ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழி உள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திற்கு இரண்டு விதமான அர்த்தங்கள் எல்லா திருப்பாவை பாசுரங்களுக்கும் இருப்பது போல பொதிந்து கிடக்கிறது. வெளிப்படையாக பார்க்கும்போது ஆழிமழைக்கண்ணா நீ மழையை பொழி என்று ஒரு மழை சமுத்திரத்திலிருந்து சூரியனின் வெளிச்சம் பட்டு மேகமாக மாறி அந்த மேகம் திரண்டு இருக்கும்போது, தண்ணீர் அதிகமாக திரண்டு இருக்கும்போது கருமையான நிறத்திலே மாறும்போது அது ஊழி முதல்வனின் உருவம் போல் மெய்கருத்து என்று ஆண்டாள் பிராட்டி குறிப்பிடுகிறார். ஊழி முதல்வன் என்று இங்கே வர்ணிப்பது எம்பெருமான், இந்த உலகத்திற்கு மூல காரணமாக இருக்கின்ற ஜெகத்காரணன் எம்பெருமான் மகாவிஷ்ணுவையே குறிக்கிறது. அவனுடைய உருவம் கண்ணபிரானின் உருவம் போல கருமையான நிறத்திலே மாறும்போது இந்த மேகம் திரண்டு மழையாக பெய்கிறது. மழையாக பெய்வதற்கு முன்பாக பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் என்று கூறுகிறார். பரந்த தோளுடைய பத்மநாபனாக வீற்றிருக்கின்ற பாற்கடலிலே அந்த மகாவிஷ்ணுவின் கையிலே ஆழி போல் மின்னி சக்கரம் வந்து சக்கரத்தாழ்வார் மின்னுகின்ற சக்கரத்தாழ்வார் போல மின்னல் வெட்டுகிறது. வலம்புரி போல் நின்றதிருந்து என்று வலம்புரி இந்த எம்பெருமானின் கரத்தில் இருக்கின்ற சங்கு எழுப்புகின்ற சங்கநாதம் போல இடி இடித்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் என்று சொல்லும்போது ஓயாமல் கோதண்டராமன் ராமாயணத்திலே வருகின்ற ராமனின் கதாபாத்திரத்திலே அவர் வில்லை எடுத்தார் என்றால் அம்பு மழை பொழியுமாம் எதிரிகளை முழுவதுமாக வெட்டி சாய்க்கும் வரை. அதுபோல இந்த மழையானது மழை தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் அந்த எம்பெருமானின் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு மழையைப் போல ஓயாமல் பெய்து வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும்.
நாங்கள் இந்த உலகிலே மிகவும் சௌக்கியமாக இந்த மழையை பெற்று அதன் மூலமாக எங்களுடைய பயிர் நிலைகள் எல்லாம் நிரம்பி அதிலே எங்களுடைய விவசாயம் நன்றாக செழித்து உணவுப் பொருட்கள் கிடைத்து மக்கள் எல்லாரும் சுபிட்சமாக வாழ்வதற்கு வழி செய்கின்ற ஒரு வகையாக நீங்கள் இந்த மழையை பொழிந்து அருள வேண்டும் என்று அந்த ஆழி மழை கண்ணனாகிய எம்பெருமானை வேண்டி பாடுகிறார். அப்படி பாடும்போது மார்கழி நீராட மகிழ்ந்துளர் எம்பாவாய். இப்படிப்பட்ட மழை பொழிகின்ற நேரத்திலே நாங்களும் இந்த மார்கழியில் நீராடி மகிழ்ந்து நீராடி உன்னை எப்பொழுதும் துதிப்போம் என்று குறிப்பிடும்படியாக ஆண்டாள் இந்த பாசுரத்தை வெளிப்படையாக பார்க்கும்போது அமைத்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் உள்ளார்ந்த அர்த்தம் என்பது ஆழிமழைக்கண்ணா என்று அழைப்பது ஆச்சாரியர்களையே குறிக்கும். அவர்களுடைய கண்களிலே ஞானமாகிய மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் ஆழி மழைக்கண்ணா. பகவத் அனுபவத்தை பெற்ற அந்த கண்கள் ஆனந்தத்தால் ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டிருப்பதாக நம்முடைய ஆச்சாரியர்களையும் ஆச்சாரிய பரம்பரையும் நாம் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறார் ஆண்டாள் பிராட்டி. அவர்களை புகழ்வதோடு நிறுத்தாமல் அவர்களிடம் ஒரு வேண்டுகோளையும் வைக்கிறார். ஒன்று நீ கைகரவேல், எங்களுக்கு மூன்று ரகசியங்களின் தத்துவத்தை ஒளித்து வைக்காமல் முழுவதுமாக சொல்லிவிடுங்கள் என்று அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறார். அதை எப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்லும்போது, ஆழி உள் புக்கு உபனிஷத்துக்களின் பாற்கடலில் புகுந்து முகர்ந்து கொடு, அவசியமான பல்வேறு உட்கருத்துக்களையும் ஆர்த்து ஏறி சிங்கம் போல் கர்ஜனை செய்து ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து ஞானம் ஏற ஏற அவர்களுடைய மெய் கருக்குமாம். எப்படி என்றால், ஊழி முதல்வன் இந்த உலகத்துக்கே காரணமான பரம்பொருளாகிய கண்ணன் எம்பெருமானாய் போல ஆதி பகவான் முதற்றே உலகு என்று திருவள்ளுவர் பாடியது போல ஊழி முதல்வன் என்று இந்த இடத்திலே எம்பெருமான் கண்ணனை உருவகம் செய்கிறார். இப்படி அந்த உபனிஷத்துக்களின் ஆழமான கருத்துக்களை ஆழ்ந்த படித்த ஆச்சாரியர்கள் அவற்றை அவர்களுடைய கிரகித்து கொண்டு அதை நமக்கு திரும்பியும் அதை நமக்கு மறுபடியும் மழை போல ஞானத்தின் அவர்களுடைய ஞானம் ஏற ஏற அவர்களுடைய மெய் கருக்கும் என்று சொல்கிறார். அதற்கு பிறகு எப்படி அவர்கள் சொல்ல வேண்டும், அந்த ஞானத்தை நமக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்பதை அடுத்த வரிகளிலே குறிப்பிடுகிறார்.
பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி சக்கரத்தாழ்வாள் போல பிரகாசிக்கின்ற ஞானத்தால் ஜொலித்து வலம்புரி போல் நின்றதிர்ந்து என்று குறிப்பிடும்போது எம்பெருமான் கையில் இருக்கும் சங்கை போல தங்களுடைய திருவாய் மலர்ந்து உறக்க இந்த உலகுக்கு உண்மைகளை உபதேசம் செய்து அறியாமையை போக்கி பாமரர்களை சங்கொலி முழங்கி விழிப்படையச் செய்யும் ஆச்சாரிய பணியை குறிப்பிட்டு அருளுகிறார். தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் ஓயாமல் சரமழை போல் பொழியும் கோதண்டராமனின் பான வருஷம் போல உலகினில் வாழ ஜீவராசிகளான எங்களுக்கு இந்த பிறவியில் பெருங்கடலை நீந்தி கடக்க முக்தி அனுபவத்தை பெற மகிழ்ந்து பெய்திடாய் நாங்களும் மகிழ்ந்து மார்கழி நீராட என்று நீங்கள் மகிழ்ந்து உங்களுடைய உள்ளம் கனிந்து ஆச்சாரியர்களாகி நீங்கள் எங்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறார். இந்த பாடலின் சிறப்பு ழா ஆகிய இனிமையான தமிழ் எழுத்து. இந்த எழுத்தை எந்த மொழியிலும் காண முடியாத ஒரு எழுத்து உச்சரிப்பு. இந்த ழா என்ற எழுத்தை அதிகமான இடங்களிலே பயன்படுத்தியிருக்கிறாள் நம்ம ஆண்டாள் பிராட்டி. ஏதாவது குழந்தைக்கு உச்சரிப்பு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றால் இந்த பாடலை பலமுறை பாடச் சொன்னால் தமிழ் உச்சரிப்பு மிகவும் தெளிவாக விளங்கும். அது தவிர மற்றொரு சிறப்பு இந்த பாடலிலே எம்பெருமானுடைய முக்கியமான அங்கமாக விளங்குகின்ற சங்கு சக்கரத்தையும் இந்த பாடலிலே மேன்மையாக ஏற்றியமைத்து பாடுகிறார். அது தவிர கோதண்டராமனின் வில்லின் பெருமையையும் இந்த பாடல் வழியாக நமக்கு ஆண்டாள் பிராட்டி எடுத்துரைக்கிறார்.